அன்பார்ந்த பெரியோர்களே, நண்பர்களே, வணக்கம். உலகத்தில் எல்லா பொருள்களும் உயிரினங்களும் எல்லாத்துக்குமே ஒரு பொதுவான ஒரு விதி என்ன அப்படின்னா, ஒரு குணத்தால் மாறுபட்டு இருந்தால் அது அதனுடைய வடிவத்திலும் வெளிப்படும். ஒரு குணமும் ஒரு உருவமும் ஒன்றாகத்தான் இருக்கும். அதனால் இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டோம்னா, ஒரு புலி இருக்குது, பூனை இருக்குதுன்னு சொன்னால் ரெண்டுக்கும் தோற்றத்திலும் வேறுபாடு இருக்கிறது, குணாம்சத்திலும் வேறுபாடு இருக்கிறது. அதே போல் தான் நீங்கள் வந்து பயிர் வகைகளானாலும் சரி, மரங்களானாலும் சரி, அல்லது உயிரினங்களானாலும் சரி, ஒரு குறிப்பிட்ட உருவத்தில் இருக்கக்கூடிய ஒரு உயிரினமோ ஒரு தாவரமோ அல்லது ஒரு பொருளோ ஒரு குறிப்பிட்ட குணாம்சத்தை கொண்டிருக்கும். ஆனால் மனுஷனுக்கு தான் தோற்றத்தில் ஒரே மாதிரி இருந்தாலும் ஒருத்தன் காலிப்பயலாக இருப்பான், அயோக்கிய பயலாக இருப்பான், இன்னொருத்தன் நல்லவனாக இருப்பான், யோக்கியனாக இருப்பான், அடுத்தவனுக்கு உதவி செய்கிறவனாக இருப்பான், மனித பண்புகள் கொண்டவர்களாக இருப்பார்கள். தோற்றத்தில் மனிதர்களாக இருந்தாலும் பண்பில் நேர் எதிரான குணம் கொண்ட, மனித குணத்திற்கு எதிரான விலங்கு குணம் கொண்ட மனிதர்களும் இருப்பார்கள். அவர்கள் மனிதரைப் போலவே இருப்பார்கள். தோற்றத்தில் வேறுபாடு இருக்காது. இந்த மாதிரி கயவர்கள் மனிதர்களைப் போலத்தான் இருப்பார்கள் என்பதை சொல்லுவதற்கு வள்ளுவர் ஒரு குறள் ஒன்று சொல்கிறார். வந்து மக்களே போல்வர் கயவர் அவரென்ன ஒப்பாரி யாம் கண்டதில் ஒப்பாரி யாம் கண்டது இல். அது ரொம்ப கயவாளி பயலும் அயோக்கிய பயலும் மனிதர்கள் மாதிரி தான் இருப்பாங்க. ஆனால் ஒரே மாதிரி தோற்றத்திலிருந்து கொண்டு வேறுபட்ட குணங்களை கொண்ட வேறு எந்த பொருளையும் நான் பார்த்ததில்லை. இது ஒரு உலகத்து இயற்கை. அது மாதிரி இன்றைக்கி இந்த பாரதிய ஜனதா கட்சிங்கிற கட்சியில் இருக்கக்கூடிய தலைவர்கள் அல்லது RSSல் இருக்கக்கூடிய தலைவர்கள் தோற்றத்தில் மனிதர்களாக இருக்கிறார்களே தவிர அடிப்படையில் பண்பில் கயவர்களாக, மக்கள் விரோதிகளாக இருக்கிறார்கள் என்பதற்கு ஒன்றிரண்டு சான்றுகளை நான் சொல்ல விரும்புகிறேன். இப்போ அண்மையில் கடந்த 30ஆம் தேதி கேரளாவினுடைய வயநாடு பகுதியில் மிகப்பெரிய நிலச்சரிவு ஏற்பட்டு அதில் 200க்கும் மேற்பட்டவர்கள் பலியாகி இருக்கிறார்கள். 500க்கும் மேற்பட்டவர்கள் படுகாயமடைந்திருக்கிறார்கள். 300க்கும் மேற்பட்டவர்களை காணவில்லை. இப்படி ஒரு பெரிய பேரழிவு நடந்திருக்கிறது. அந்த பேரழிவு உலகமே அதற்காக அனுதாபம் தெரிவிக்கிறது. இப்போ அந்த தொகுதியினுடைய முன்னாள் உறுப்பினராக இருந்த ராகுல் காந்தி, அவருடைய சகோதரி பிரியங்கா எல்லோரும் நேரடியாக போய் அந்த கடுமையான சூழ்நிலையிலும் அந்த மக்களை சந்தித்து அரவணைத்து ஆறுதல் சொல்லி கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இதற்கு அந்த மாநிலத்திற்கு எப்படி உதவுவது, அந்த மக்களுக்கு எப்படி உதவுவது என்பதை விட்டுவிட்டு இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா, இந்த அமித்ஷா என்ன பண்ணுறான் அப்படின்னு சொன்னால், நாங்கள் முன்கூட்டியே வந்து எச்சரிக்கை அனுப்பினோம், ஆனால் அதை வந்து மாநில அரசு கண்டுகொள்ளாமல் அலட்சியப்படுத்தினதுனால தான் இவ்வளோ பெரிய இழப்பு ஏற்பட்டிருக்கிறது என்று உதவ வேண்டிய சூழ்நிலையில் மாநில அரசாங்கத்தை, குறிப்பாக சிபிஎம்ஐ பினராயி விஜயனை குற்றம் சாட்டுகின்ற ஒரு கேவலமான ஒரு வேலையை அமித்ஷா செய்கிறான். இப்போ அமித்ஷா செய்கிறது வந்து உண்மையிலேயே அப்படி வந்து எச்சரிக்கை ஒன்றிய அரசாங்கத்திலிருந்து இந்திய வானியல் துறையிலிருந்து உங்களுக்கு எச்சரிக்கை கொடுத்தாங்களான்னா அதுவும் இல்லை. ஒரு பொய், அப்பட்டமான பொய்யை சொல்கிறான். உண்மையிலேயே சாதாரண எச்சரிக்கையை இந்த மழைக்காலத்தில் கொடுக்கக்கூடிய சாதாரண எச்சரிக்கையைத்தான் இந்திய வானிலை ஆய்வு மையம் அனுப்பியிருக்கிறதே தவிர இவ்வளவு பெரிய பேரழிவு ஏற்படும் என்பதற்கான எச்சரிக்கை எதுவும் செய்யவில்லை. அது மட்டும் இல்லை, கடைசியாக அந்த எச்சரிக்கையை கூட எப்போ கொடுத்துருக்குறான்னு சொன்னால், நிலச்சரிவு ஏற்பட்டதற்கு பிறகுதான் ரெட் அலர்ட் என்று சொல்லக்கூடிய சிவப்பு எச்சரிக்கையை வந்து நிலச்சரிவு உருவானதற்கு பிறகுதான் கொண்டு போய் கொடுத்துருக்குறான். இவ்வளவு அயோக்கியத்தனம் பண்ணிட்டு அதை பற்றி கவலைப்படாமல் இருந்துவிட்டு இப்போ அடுத்தவங்க மேலே பழி போட்டு தப்பித்து கொள்வதற்கும், தான் வந்து வந்து அந்த மாநில அரசு தான் இதற்கு பொறுப்பு என்பதை போல தன்னுடைய பொறுப்பை தட்டி கழிக்கவுமான ஒரு கேவலமான ஒரு கயவாளித்தனமான ஒரு வேலையை வந்து அமித்ஷா செய்திருக்கிறார் என்பதை நாம் முதலிலே புரிந்து கொள்ள வேண்டும். இது இன்றைக்கி வரலையும் வந்து இப்போ modiயோ அமித்ஷாவோ யாரும் அந்த நேரடியாக போய் அந்த பேரழிவை வந்து பார்வையிடவே இல்லை. இது ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னா, பண்மையில் பாராளுமன்றத்தில் ராகுல் காந்தி பட்ஜெட் விவாதத்தின் மீது பேசிய பேச்சு, அதில் குறிப்பாக ஓபிசி பிற வந்து பிற்படுத்தப்பட்டவர்கள் பற்றிய சாதிவாரி கணக்கெடுப்பை இந்தியாவில் நடத்த வேண்டும். சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தினால்தான் இந்தியாவில் பொருளாதார ரீதியாக எவன்லாம் ஆதிக்கம் செலுத்துகிறான், இந்தியாவினுடைய செல்வ வளங்களை சுருட்டி கொள்கின்ற பணக்காரர்கள் யார், இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பழங்குடி மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்கள் என்ன வாழ்க்கை நிலைமையில் இருக்கிறாங்க என்பதை தெரிந்து கொள்ள முடியும் என்பதற்காக இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்று ராகுல் காந்தி தொடர்ந்து வலியுறுத்துகிறார். ஆனால் அதுக்கு வந்து பதில் சொல்கிறதுக்கு அனுராக் தாக்கூர்னு ஒரு முன்னாள் மந்திரியாக இருந்தவன், அந்த ஹிமாச்சல பிரதேச எம்பி, என்ன சொல்கிறான்னா, ராகுல் காந்தியை பார்த்து தன்னுடைய சாதி என்னன்னே தெரியாத ஒருத்தன் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த சொல்கிறான் என்று மிக மிக கீழ்த்தரமான முறையிலே ஒருவரை இந்த நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர், அங்கீகரிக்கப்பட்ட எதிர்க்கட்சி தலைவரை அவமதிக்கிறோம் என்கிற பெயரால் அருவருப்பாக அயோக்கியத்தனமாக ஒரு கருத்தை வந்து சொல்கிறான். தன்னுடைய சொந்த சாதி என்னன்னு தெரியாதவனா சாதிவாரி கணக்கெடுப்பை வந்து பேச சொல்லாமா என்பது திமிர்த்தனமாக, உனக்கு உன் ஜாதி என்னன்னு தெரியாது, நீ எல்லாம் கேட்குறியா என்பதை போல. இதில் இன்னும் பெரிய கொடுமை என்னென்னா, அந்த அனுராக் தாக்கூருங்கிற அந்த கீழ்த்தரமான நபர் சொன்ன கருத்தை இந்தியாவினுடைய பிரதமராக என்று சொல்லிக் கொள்கின்ற இந்த modi என்கிற ஒரு அயோக்கியன், இந்த ஆள் என்ன பண்ணுறான்னு சொன்னால், அவனுடைய வந்து எக்ஸ் வலைதளத்தில் வந்து போயிட்டு, ஆகா என்னுடைய சகா அனுராக் தாக்கூர் ரொம்ப வந்து பிரமாதமாக பதில் சொல்லிட்டார், ரொம்ப நகைச்சுவாகவும் அதே நேரத்தில் சரியான வந்து கூர்மையான பதிலடியும் கொடுத்து விட்டார், ஆஹா சபாஷ் என்கிற மாதிரி வந்து இதில் அவருடைய பேச்சை வந்து அவருடைய எக்ஸ் வலைதளத்தில் வந்து பகிர்ந்து தான் வந்து அனுராக் தாக்கூரை விட மகா மட்டமான கேவலமான ஆளுங்கிறத பிரதம மந்திரி modi வந்து நிரூபித்து கொண்டிருக்கிறார். இப்போ ராகுல் காந்தி தன்னை ஒரு இந்து என்று கருதி கொள்பவர், தான் ஒரு பிராமண காஷ்மீர் பார்ப்பன வம்சத்தில் வந்தவர் என்று கருதி கொள்பவர் தான். அதில் கூட நமக்கு வந்து மாற்று கருத்தெல்லாம் இருக்குது. ஆனாலும் கூட இந்த நாட்டினுடைய மதசார்பின்மையை மதிக்கின்ற, ஜனநாயகத்தை மதிக்கின்ற ஒரு சிறந்த தலைவராக இன்றைக்கு விளங்குகிறார் என்பதை யாரும் மறுக்க முடியாது. நேருவினுடைய குடும்பம் என்பது இந்தியாவில் வந்து இப்போ modi bjp தொடர்ந்து என்ன பேசுகிறாங்கன்னா ஒரு குடும்பத்தினுடைய ஆட்சிக்காக காங்கிரஸ் பாடுபடுது என்று ஒரு குற்றம் சாட்டுகிறார்கள். ஆனால் நேருவினுடைய குடும்பத்தினுடைய மரபு என்பது ஒரு ஜனநாயகத்தை மதிக்கின்ற மரபாக இருக்கிறது, இந்த நாட்டை நேசிக்கின்ற மரபாக இருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. அதே நேரத்தில் அறிவியல் அடிப்படையில் செயல்படுகின்ற ஒரு பாரம்பரியத்தை கொண்ட குடும்பமாக அது இருக்கிறது என்பதை யாரும் மறுக்க முடியாது. இப்போ இந்திரா காந்தி வந்து ஃபெரோஸ் காந்தி என்கிற ஒரு பார்சியை திருமணம் செய்து கொண்டார். அதை நேரு அங்கீகரித்தார். அந்த திருமணமெல்லாம் எளிமையாக தான் நடந்துச்சு. அதே போல் இந்திரா காந்தியினுடைய மகன் ராஜீவ் காந்தி சோனியா காந்தி என்கிற இத்தாலிய கிறிஸ்தவ பெண்ணை மணம் செய்து கொண்டார். அதை இந்திரா காந்தி வந்து பெருமையோடு வந்து அங்கீகரித்தார். அப்போ இந்த மதங்களை கடந்து மனிதர்களை நேசிக்கின்ற ஒரு மரபு என்பது, பண்பு என்பது நேரு குடும்பத்தினுடைய அடிப்படை இயல்பு. அது பெருமைக்குரிய இயல்பு. அதை வந்து இந்த நாய் வந்து கொச்சைப்படுத்துகிறான். இந்த அனுராக் தாக்கூர் இருக்கானே, இவன் வந்து ஒரு கிரிமினல். இவன் வந்து பொய் சாட்சி சொல்லி பொய்களை வந்து சொல்லி பிசிசியினுடைய கிரிக்கெட் வாரியத்தினுடைய தலைவராக இருந்தான் என்று சொல்லி உச்சநீதிமன்றத்தால் கண்டிக்கப்பட்டு தண்டிக்கப்பட்டு பதவி விலக்கப்பட்டவன். இவன் வந்து இப்படி பேசுகிறான். இதை வந்து பிரதம மந்திரி அங்கீகரித்து வந்து வெளியிட்டு தான் எவ்வளவு கேவலமானவர் என்பதையும் modi காட்டி கொண்டிருக்கிறார். இப்படி அதே நேரத்தில் இன்னொரு செய்தியை நாம் இங்கே பார்க்க வேண்டும். குறிப்பாக அம்பானியினுடைய மகன் திருமணம் நடந்த ஆனந்த் அம்பானியினுடைய திருமணம். இந்தியாவில் கோடிக்கணக்கான மக்கள் இன்றைக்கு சோத்துக்கு வழி இல்லாமல், படிக்கிறதுக்கு வழி இல்லாமல், மருத்துவ வசதி கிடைக்காமல் கோடிக்கணக்கான தாழ்த்தப்பட்ட மலைவாழ் மக்கள் வந்து திண்டாடி கொண்டிருக்கிற ஒரு சமூகத்தில் 5000 கோடி ரூபாய் செலவு பண்ணி ஒரு திருமணத்தை வந்து நடத்துகிறான் வந்து அம்பானி. அந்த திருமணத்தில் வெட்கமே இல்லாமல் எல்லா கட்சி தலைவர்களும் போய் கலந்து கொள்கிறார்கள். அந்த திருமணத்தை கலந்து கொள்ளாமல் புறக்கணித்தது எதுன்னு சொன்னால் வந்து நம்முடைய தென்னிந்திய மாநில முதல்வர்கள், குறிப்பாக தென்னிந்திய மாநில முதல்வர்கள் எல்லாரையும் சொல்ல முடியாது, tamilnadu முதல்வர், கேரள முதல்வர், கர்நாடக முதல்வர் தான் போகலை, மற்றவர்களெல்லாம் போனார்கள். அது போகட்டும். மமதா இப்போ india கூட்டணியில் இருக்கக்கூடிய அகிலேஷ் யாதவ், மமதா பானர்ஜி எல்லாம் கூட போனார்கள். ஆனால் ஒரு தேசம் இவ்வளவு பெரிய நெருக்கடியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற போது, மக்கள் கோடிக்கணக்கான மக்கள் பெரும் சிக்கலை சந்தித்து கொண்டிருக்கிற ஒரு காலத்தில் தன்னுடைய பணத்திமுறை ஒரு பணக்காரன் காட்டுறான், அவனுடைய கல்யாணத்தில் போய் அத்தனை பேரும் போய் கலந்துக்கிட்டான். ஆனால் அதில் ராகுல் காந்தியோ பிரியங்கா காந்தியோ சோனியா காந்தியோ அந்த திருமணத்தை புறக்கணித்திருக்கிறார்கள். அந்த அளவுக்கு வந்து ஒரு நாகரிகத்தை நேசிக்கக்கூடிய குடும்பமாக இது இருக்கிறது என்பதை யாரும் வந்து மறுக்க முடியாது. இப்போ நேரு, இப்போ ராகுல் காந்தியும் வந்து மோடியும் எடுத்துங்க. ராகுல் காந்தி சாதாரணமாக ஒரு டிஷர்ட்டை போட்டு ஒரு பேண்ட்டை போட்டு எங்கே வேணாலும் போகிறார், எல்லாரும் போகிறார். அவருடைய வாழ்க்கையை எளிமையாகத்தான் வைத்துக் கொள்கிறார். அதே நேரத்தில் நான் ஓபிசியை சேர்ந்தவன், பிற்படுத்தப்பட்டவன், வந்து நான் வந்து இப்போ எங்கள் அப்பா வந்து டீ விற்றார், நான் பெரிய வந்து பணக்கார குடும்பத்தில் பிறக்கலை என்று வாய்ச்சவடால் அடித்துக்கொண்டு லட்சக்கணக்கான ரூபாய் அன்றாடம் சாப்பாட்டுக்கும் பல லட்சம் செலவில் வந்து உடைகளும் அணிந்து கொண்டு மிக மிக உல்லாசமான வாழ்க்கையை அனுபவிக்கின்ற ஒரு மக்கள் விரோதி தான் modi, இந்த அமித்ஷா கும்பல். எனவே வந்து இன்றைக்கு ராகுல் காந்தி தன்னுடைய குடும்பத்தில் மாற்று மதத்தை சார்ந்தவர்களை, மாற்று சாதியை சார்ந்தவர்களை திருமணங்கள் செய்து கொண்ட ஒரு மதசார்பற்ற பண்பு கொண்ட அவர்களாக இருந்தாலும் அவர் தன்னை வந்து காஷ்மீர் பார்ப்பனர் என்று தான் கருதி கொள்கிறார். இருந்தாலும் கூட இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பிற்படுத்தப்பட்ட மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், பழங்குடி மக்கள், இவர்களுடைய உண்மையான நிலைமை இன்றைக்கு என்ன, அதற்கு உண்மையான கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்ற கோரிக்கையை அவர் திடமாக வலியுறுத்துகிறார். இந்த கோரிக்கை என்பது இன்றைக்கு நேற்றல்ல. இன்றைக்கு இந்த கோரிக்கையை வந்து bjp அரசாங்கம், குறிப்பாக modi, அமித்ஷா போன்ற கும்பலாம் என்ன சொல்லுதுன்னு சொன்னால், இந்துக்களை வந்து பிரித்தாளுவதற்காக ராகுல் காந்தி வந்து இந்த கணக்கெடுப்பை நடத்த சொல்லுகிறார் என்று ஒரு தில்லுமுல்லு பேச்சை பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் வாஜ்பேயி காலத்திலேயே ஓபிசி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும், இந்த சாதிவாரி கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்பதை அன்றைக்கே பாரதிய ஜனதா கட்சி ஆதரித்தது. ஆனால் இன்றைக்கு india முழுவதையும் சூறையாடி கொண்டிருக்கின்ற ஒரு முதல் நிலையில் இருக்கக்கூடிய ஒரு 20 குஜராத்தி பனியா முதலாளிகள் இந்தியாவை கொள்ளையடிக்கிறார்கள். இந்திய அதிகார மையம் முழுவதையும் பார்ப்பனர்கள் ஆக்கிரமித்திருக்கிறார்கள். இந்த உண்மை வெளிப்பட்டு விடக்கூடாது என்பதற்காக ராகுல் காந்தி முன்னெடுக்கின்ற இந்த ஓபிசி கணக்கெடுப்பை, சாதிவாரி கணக்கெடுப்பை எதிர்த்து இந்த கீழ்த்தரமான கேவலமான முறைகளெல்லாம் ராகுல் காந்தி தாக்க தொடங்கியிருக்கிறார்கள். ஆகவே இந்த ஓபிசி கணக்கெடுப்பு என்பது இன்றைக்கு ஒரு அடிப்படையான தேவை. அந்த கணக்கெடுப்பை நடத்தினால்தான் இந்தியாவினுடைய யதார்த்த நிலைமையை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆகவே ஓபிசி கணக்கெடுப்பு மட்டுமல்ல, இன்றைக்கு நீட்டுக்கு எதிராக இந்த 3 கிரிமினல் சட்டங்கள் என்கிற பெயரால் இந்தியாவில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான மக்கள், அரசியல் செயல்பாட்டாளர்கள் அனைவரையும் ஒடுக்குவதற்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்ற இந்த கிரிமினல் சட்டங்கள், அதே போல் இப்படி பல்வேறு விதமான ஒடுக்குமுறைகளையும் எதிர்த்து தேசந்தழுவிய ஒரு போராட்டத்தை நாம் முன்னெடுக்க வேண்டும். ஒரு தேசந்தழுவிய கிளர்ச்சியின் வழியாக அதிகாரத்தில் இருக்கக்கூடிய இந்த RSS bjp criminal கும்பல், modi அமித்ஷா கிரிமினல் கும்பலை அப்புறப்படுத்துவதற்கான போராட்டத்தை நாம் முன்னெடுக்க வேண்டும். நன்றி.